நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் துறவரம் கடைபிடித்த 500க்கும் மேற்பட்ட ஜெயின் மக்களின் உப்தான் ஊர்வலம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். சமண சமுதாயத்தை பின்பற்றும் ஜெயின் மக்களில் பலரும் உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காத துறவரத்தை மேற்கொள்கின்றனர். இவ்வாறு துறவரம் மேற்கொள்ளும் துறவிகள் போன்றே ஜெயின் சமுதாய மக்களும் தாங்கள் வாழ்நாளில் 48 நாட்கள் உப்தான் எனப்படும் துறவரம் கற்றல் முறைகளை பின்பற்றி விரதம் மேற்கொள்கின்றனர். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ள ஜெயின் சமுதாய மக்களின் சார்பில் நடைபெற்ற உப்தான் நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலுமிருந்து 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதன் நிறைவை ஒட்டி 47-வது நாளான இன்று பல்வேறு மாநிலங்களான குஜராத், மத்திய பிரதேஷ், ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் செண்டை மேளம் முழங்க கதகளி நடனத்துடன் ஊர்வலமாக ஆடல் பாடல்களுடன் ஜெயின் கோயில் வரை சென்றனர். தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகள், பஜனை மற்றும் அன்னதானம் ஆகியவை நடைபெற்றது. ஏற்பாடுகளை ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த தெனாலி என்பவர் ஒருவரே அனைத்து செலவுகளையும் ஏற்று நடத்தி வைத்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.